ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் உள்ள பொருள் மட்டும் வச்சு நல்ல சாஃப்டாக ஜூஸியாக கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜாமுன் செய்கிறதுக்கு ரெடிமேட் மிக்ஸ் தேவையில்லை. ரவை, கோதுமை மாவு, மைதா, பால் பவுடர் இந்த மாதிரி பொருள் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அதே மாதிரி வெடிப்பு வராமல் உடையாமல் நல்ல ஜூஸியாக இந்த குலாப் ஜாமுனை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதை செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 கப் பால் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது 250 ml cup. இதில் 2 கப் பால் எடுக்கும்போது உங்களுக்கு சரியாக அரை லிட்டர் அளவுக்கு பால் இருக்கும். அதே மாதிரி நல்ல கெட்டியான பாலை எடுத்துக்கோங்க. பால் கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கிட்டவே நின்று கலந்து விட்டுட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு பால் வந்து பேனில் அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஓரங்களில் படிகிற ஆடையை எடுத்து விட்டு நல்லா பாலோட கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சரியாக பால் 10 நிமிஷம் கொதிச்சு வந்திருக்கு. நல்லா வத்தி சுண்டி வந்துருச்சு. இது இன்னுமே நல்ல ஒரு பால்கோவா பதத்துக்கு மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடலாம். இதில் இருக்க அந்த தண்ணி எல்லாமே உங்களுக்கு ஆவியாகி பால் வந்து நல்ல கெட்டியான ஆடை பதத்துக்கு வரணும். இது சரியாக உங்களுக்கு ஒரு பால்கோவா பதத்துக்கு மாறி வர்றதுக்கு 15 நிமிஷம் டைம் ஆகும். இப்போ பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு ஒரு பால்கோவா பதத்துக்கு மாறி வந்துருச்சு. இந்த பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பால் ஆடையை நம்ம அப்படியே ஆற வச்சுக்கலாம். இது நல்லா சூடாக ஆறட்டும். இப்போது அடுத்ததாக நம்ம பிரெட் எடுத்துக்கலாம். நான் 8 ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன், மில்க் பிரெட்டு. இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை பிரெட் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன பீசஸாக இருக்குன்னா 12 பிரெட்டு கிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது பிரெட்டோட ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரங்கள் நமக்கு தேவையில்லை, நடுவில் இருக்க வெள்ளையான பகுதி மட்டும்தான் வேணும். இதே மாதிரி நீங்கள் எல்லா பிரெட் துண்டுலையும் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ணதுக்கப்புறமா அந்த கட் பண்ணின துண்டுகளை நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரெட் துண்டுகள் எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இப்போது இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஆற வச்சுருந்த அந்த பால் ஆடையை எடுத்துக்கலாம். பால் ஆடை நல்லா முழுமையாக சூடாறி இருக்கணும். இப்போது இதில் 2 சிட்டிகை அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அதாவது ஆப்ப சோடா.
அதிகமாக சேர்க்கக்கூடாது, 2 சிட்டிகை அளவுக்கு போதும். கால் டீஸ்பூனில் பாதி ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பால் ஆடையோட இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பிரெட் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான் இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணும். இதை பிசைகிறதுக்கு எனக்கு தண்ணி எதுவும் தேவைப்படலை. அந்த பால் ஆடையோடைய ஈரப்பதமே சரியாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உள்ளங்கையால் நல்லா அழுத்தி மாவை பிசைஞ்சு எடுக்கணும். எந்த அளவுக்கு உங்களால் சாஃப்டாக பிசைய முடியுதோ அந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது வெடிப்பு எதுவும் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இது பிசைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரெடிமேட் மிக்ஸ் மாவு மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி சின்ன உருண்டையாக ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெடிப்பு வராமல் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டுறதுக்குமே இந்த மாவு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மாவு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா ஜாமுனுமே பார்க்குறதுக்கு ஒரே அளவில் இருக்கும். பெருசு சின்னதுன்னு இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இதில் சரியாக 25 ஜாமுன் வந்திருக்கு. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 50% தான் எண்ணெய் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு ஒரு உருண்டையாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உருண்டைகளை நீங்கள் சேர்க்கும்போது பாருங்கள், அதை சுற்றிலும் லேசாக பபுள்ஸ் வருது. இந்த அளவு சூட்டில் தான் எண்ணெய் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தால் உங்களுக்கு வெடிப்பு வந்துடும் உருண்டைகளில். இப்போது நம்ம ஓரளவுக்கு உருண்டைகள் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விடுங்க. பெரட்டி விட்டு இதை நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டைகளை சேர்த்தது உடனே நீங்கள் கரண்டி வச்சு பெரட்டி விட்டிங்கன்னா அது எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு நிமிஷம் அப்படியே அது நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விட்டிங்கன்னா அது உங்களுக்கு உடையாமல் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சு பெரட்டி பெரட்டி விட்டு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் வர்ற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதில் பாருங்கள், ஒரு ஜாமுன் கூட உங்களுக்கு வெடிப்பு வரல, அழகாக உங்களுக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்க உருண்டைகளையும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் இதில் ஒரு சிட்டிகை அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 2-3 ஏலக்காயை இடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது ஒரு நிமிஷம் மட்டும் கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு எண்ணெய் பசை வந்தால் போதும், ரொம்ப உங்களுக்கு கெட்டியான பாகுக்கு காய்ச்ச தேவையில்லை. நீங்கள் தொட்டு பார்க்கும்போது லைட்டாக எண்ணெய் பசை தன்மையாக இருந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இந்த சூடான பாகுல நம்ம பொரிச்சு வச்சுருக்க ஜாமுன்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நல்ல பாகு சூடாக இருக்கணும். இப்போ இதை இன்றைக்கி நான் ஓவர் நைட் வந்து அப்படியே விட போகிறேன். காலையில் நம்ம பார்த்தோம்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இல்லை அந்தளவுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா அந்த ஜீரா பாகை நல்லா ஜாமுன் எல்லாமே உறிஞ்சிக்கும். இப்போ பாருங்கள், நான் காலையில் எடுத்திருக்கேன். ஜாமுன் எல்லாம் நல்லா ஊறி சூப்பராக வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான் வந்து குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு கொஞ்சம் சர்க்கரை பாகு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவே கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் ப்ரெட்டில் நார்மலாக குலாப் ஜாமுன் வந்து செஞ்சுருப்பீங்க, வெறும் ப்ரெட்டை மட்டும் பயன்படுத்தி செஞ்சுருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டும் இனிப்பாக இருக்கும், சர்க்கரை பாகும் இனிப்பாக இருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பாலாடை எடுத்து அதோட ப்ரெட்டை சேர்த்து செய்யும்போது கரெக்டான இனிப்பில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த செய்முறை மாறாமல் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குலாப் ஜாமுன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.